வணக்கம். நம்ம எதிர்பார்த்ததை விட கூடுதலான நபர்கள் ஏலத்தில் கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஏலத்தில் கலந்துக்கிட்ட முழு வீடியோவை என்னால் அப்லோட் பண்ண முடியலை. லைவாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 செகண்டுக்கு ஒருத்தர், 10 செகண்டுக்கு ஒருத்தர், அந்த மாதிரி சில சமயங்களில் ஒரே டைமில் 4-5 பேர் ஏலம் கேட்குறாங்க. இதை நான் சடனாக வந்து வீடியோவில் வந்து பிரதிபலிக்க முடியல. அது எனக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்குது. அப்படிங்கிறதுனால யார் யார் ஒரு 4-5 பொருட்களை என்ன விலைக்கு ஏலம் எடுத்தாங்க, அதனால் அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட் அப்படிங்கிறத பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இனிமேல் ஒவ்வொரு நாளும் காலையில் 10 மணிக்கு ஏலம் ஆரம்பிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 164 நபர்கள் வந்து ஏலம் கேட்டிருக்காங்க. இதில் நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம யார் அதிகபட்சமாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு தானே ஏலத்தை கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஏலம் எடுத்த ஒரு 4 பொருளை பற்றி மட்டும் சொல்கிறேன். ஹமாம் சோப்பு 100 கிராம் சோப்பு வந்து MRP 41 ரூபா இருக்குது. அதை வந்து 39 ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்காரு 116வது நம்பர் உள்ளவர். இதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு எத்தனை பர்சன்டேஜ் லாபம்? இதனால் அவருக்கு 5%க்கு மேலே MRPயை விட 5% மேலே அவருக்கு லாபம். இது போக அவருக்கு வந்து 39 ரூபாயிலேருந்து இன்னும் கம்மியாக கிடைக்கும். அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு 6-7% மேலே அவருக்கு லாபம். இன்றைக்கி அவர் ஏலத்தில் கலந்துக்கிட்டதுனால அவருக்கு லாபம். அடுத்து மைசூர் சாண்டல் சோப்பு வந்து 75 கிராம், இதோட MRP 42 ரூபா. ஆனால் ஏலம் எடுத்தவர் 261வது நம்பரு, அவர் வந்து 41 ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்காரு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ராஃபிட் தான். யாருமே MRP rate எடுக்கல, MRPயோட கம்மியாக தான் எடுத்திருக்காரு. எல்லா பொருளும் எடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட பொருள்கள் மட்டும் எடுக்கிறேன். சர்ஃபெக்சல் 250 கிராம் சோப்பை வந்து MRP 35 ரூபா இருக்குது. இதை 32 ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்காங்க. அவங்க 74வது நம்பர் உள்ளவங்க. 35 ரூபா பொருளை 32 ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 10% 35 ரூபா பொருளை 32 ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து சீரகம் பார்த்தீங்கன்னா சீரகம் MRP 500 ரூபா. இந்த ஏலம் எடுத்த நபர் வந்து 380 ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்காரு. இது ஒரு கிலோ 380 ரூபா. அவர் வந்து ஒரு கிலோ வாங்கணும்னு அவசியம் இல்லை, 200 கிராம் கூட அவர் வாங்கிக்கலாம் இதே விலையில். இப்போ ஒரு கிலோ 350 ரூபானா கால் கிலோவாக வரும்போது அது தனியாக கால் கிலோங்கும்போது 380 நாலாக பிரித்து அப்படி கொடுக்க மாட்டாங்க எங்கேயுமே. நம்மகிட்ட அப்படி இல்லை. ஒரு கிலோ 380 ரூபானா நாலாக பிரித்து என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான், எக்ஸ்ட்ராவெலாம் எதுவும் இல்லை.
அவர் 564வது நம்பர் உள்ளவர் அந்த சீரகத்தை வந்து ஏலம் எடுத்திருக்காரு. இனி ஒரு குறிப்பிட்டதை மட்டும் தான் எடுத்திருக்கேன். இனி நாளைக்கு வந்து இனிமேல் ஒவ்வொரு நாளும் காலையில் 10 மணிக்கு ஏலம் ஆரம்பிக்கும். ஏலத்தில் கலந்துக்கிற பற்றி எதுவும் தகவல் தேவை அப்படின்னா இதை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னும் ரொம்ப சீக்கிரமாகவே இதில் காய்கறிகளையும் இணைக்க போகிறோம். நன்றி.